உதவியோடு இங்கே இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவர் கூட தோள் கொடுத்து உதவிய நல்ல உள்ளங்கள் டைல் சந்திரன் அவர்கள், வெல்டிங் சக்திவேல் அவர்கள், சத்குரு ஆனந்த் அவர்கள், பூசாரி காசிலிங்கம் அவர்கள், முருப்பிடாரி அவர்கள், சபரி அவர்கள், குமார் அவர்கள், இவர்கள் எல்லாம் இந்த திருக்கோயிலில் இப்படி ஒரு
எல்லாரும் எதுக்கு கோயிலுக்கு போறோம்? யாருக்காவது தெரியுமா கோயிலுக்கு ஏன் வர்றோம் அப்படின்னு? ஆ சொல்லுங்க. கோயிலுக்கு வந்தா நிம்மதி கிடைக்கும், நம்மளுடைய குறைகள் எல்லாம் அந்த இறைவன் முன்னாட சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக வர்றோம் இல்லைங்களா? ஆனா ஆன்மீகம் அப்படிங்கிறது உங்களுடைய பார்வையில நம்மளுடைய குறைகள் எல்லாம் சொல்லி அந்த தெய்வ ஏன் அந்த குறைகள் எல்லாம் சொல்லி கேக்குதா? மூணு கேக்குதா உங்ககிட்ட? ஆத்தாவோ கணக்கம்பட்டி ஐயனோ வந்து உங்க பக்கத்துல உட்காந்து சொல்லு சாமி உனக்கு என்ன பிரச்சனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட யாருக்கிட்டையாவது சொல்லியிருக்கா? இல்ல, கேட்கறது இல்லை. ஆனாலும் நம்ம நம்புறோம் இல்லைங்களா? இறைவன் கிட்ட நம்மளுடைய குறைகளை சொன்னோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா நம்மளுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும் அப்படிங்கிறது அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உங்களை எல்லாத்தையும் இந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்குது இல்லைங்களா? ஆனா நம்மளுக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. நம்ம இறைவனை பார்த்ததில்லை, நேர்ல பார்த்திருக்கிறோமா யாராவது? யாரும் பார்த்ததில்லை. ஆனா நம்மளுக்கு மேல இருக்கிற ஒரு சக்தி இறைவன் அப்படிங்கிற பேரை வச்சுக்கிட்டு நம்மளுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குது இல்லைங்களா? இப்ப ஐயா என்னை அறிமுகப்படுத்தும் போது புவனேஸ்வரி சுப்பிரமணியம்னு அறிமுகப்படுத்தினாரு இல்லைங்களா? அப்ப என்னுடைய பேர் அது. அந்த மாதிரி நம்ம இறைவனுக்கு நாம ஒரு பேர் வைக்கிறோம். சாந்த சொரூபிணியா நிறைய பெண்கள், குடும்ப பெண்கள் சாந்த சொரூபமா இருப்பாங்க. மாமியார் என்ன பேசினாலும் சரி, நாத்தனார் என்ன பேசினாலும் சரி, கொழுந்தியா என்ன பேசினாலும் சரி, சிரிச்சுக்கிட்டே கடந்துட்டு போற மருமக்கமார்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி சில தெய்வங்கள் சில தெய்வங்கள் அது என்ன நீ என்ன பேசுறது நான் என்ன கேட்கறது, சில மருமகங்க அப்படிதான் இருப்பாங்க. மாமியார் மருமகளும் சண்டையா இருந்துட்டு இருக்கோம். நம்ம அதை வந்து அப்படி எதுவுமே நான் ஒரு வார்த்தை தாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு கோபம் கோபமா நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சில தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுலயே நம்ம பிரிச்சு பார்க்கிறோம் எந்தெந்த தெய்வங்கள் சாந்த சொரூபமா இருக்குது, எந்தெந்த தெய்வங்கள் உக்கிரமா இருக்குது அப்படின்னு. இந்த உக்கிரமா இருக்கிற தெய்வத்துக்கிட்ட நம்ம எப்பவுமே கொஞ்சம் பயபக்தியோட இருப்போம் இல்லைங்களா? காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அதை அதை பத்தின அந்த தெய்வத்தை பத்தின ஒரு நம்பிக்கை நமக்குள்ள என்ன வருது? காளி ரூபம், துர்க்கை ரூபம், மகாகாளி சொல்றோம் இல்லைங்களா? அப்போ தெய்வத்துக்கிட்டயே நம்ம என்ன பண்றோம்? பிரிச்சு பார்க்கிறோம். அந்த தெய்வத்துக்கு நம்ம தான் உருவம் கொடுத்துருக்கோம். ஐம்பூதங்களால் ஆனது தெரியுங்களா? இந்த உலகம் எப்படி ஆனதுன்னு? வானம் இல்லைன்னா இல்லை, பூமி இல்லைன்னா இல்லை, நீர் இல்லைன்னா இல்லை, காற்று இல்லாம இல்லை, இப்படி ஐம்பூதங்களால் ஆனது இந்த உலகம். நம்மளுடைய சரீரமும் அந்த மாதிரி தான். சரிங்களா? நம்மளுக்கு பார்க்கும் திறன் இருக்கு, பேசும் திறன் இருக்கு, அதே மாதிரி உணர்வு இருக்கு, கேட்கிற திறன் இருக்கு. ஐந்து உணர்வுகள் நம்மளுக்கு இருக்கு. இந்த ஐம்பூதங்களால் ஆனது, ஐம்பொறிகளால் ஆனது நம்மளுடைய உடல். சரிங்களா? நான் வந்து ஆன்மீகத்துக்குள்ள போறதுக்கு முன்ன ஆன்மீகம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப எல்லா எல்லாருமே கோயில் பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? கோயில் எல்லா எல்லா ஊர்லேயுமே இருக்கு. இந்த கோயில் எப்படி வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? கோயில் எப்படி வடிவமைச்சிருக்காங்க? கீழே எவ்வளோ அகலத்துக்கு வேணாலும் கட்டுவாங்க. மேலே போக போக கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கூர்மை நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? ஏன் அப்படி வச்சிருக்காங்க எல்லா கோயில்லையுமே? நம்ம இந்துக்கள் மட்டும் இல்லைங்க, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, மேலே போக போக கூர்மையா கொண்டு போயிருப்பாங்க. யாராவது அதை என்னன்னு யோசிச்சிருக்கிறீங்களா? சரி, அதாவது நம்மளுடைய ஏன் கோயில் வந்து மேலே போகும்போது கூர்மையா இருக்குது அப்படின்னு சொன்னா, கூர்மையா இருக்குது அப்படின்னு சொன்னா எப்பவுமே ஒரு குச்சி இருக்குன்னு வைங்க, ஒரு குச்சி அல்லது ஒரு இரும்பு. அந்த இரும்பை நேராக நிறுத்துனீங்க அப்படின்னு சொன்னா சைட்ல எல்லாம் இருக்கும், அதுக்கு நேர் கீழே நிழல் விழாது. பார்த்துருக்கீங்களா? அப்படி கர்ப்பகிரகத்துக்கு நேராக மேலே கூர்மையாக கொண்டு போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த வெயில் கர்ப்பகிரகத்துக்குள்ள விழாது, அந்த கிரகிக்கக்கூடிய தன்மை இருக்காது வெயில. அதனாலதான் கர்ப்பகிரகம் எப்பவுமே குளுமையா இருக்கிறதுக்கு காரணம். சரிங்களா? ரெண்டாவது, மேல கலசம் வைக்கிறாங்க. சில கோபுரங்களை எல்லாம் மேல கலசம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? ஏழு கலசம், பன்னெண்டு கலசம், அஞ்சு கலசம். கலசத்துல என்ன போடுவாங்க? பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும் கலசத்துல என்ன போடுவாங்க. பார்த்திருக்கிறீங்களா யாராவது? நவதானியங்கள். எதுக்கு நவதானியங்கள் போடுறாங்க? நவதானியங்கள் ஏன் போடுறாங்க? சரி, கோபுரத்து மேல இருக்கிற கலசத்துல நவதானியத்தை வச்சா எப்படி விளைவிக்க முடியும்?
பரவாயில்ல. இந்த நவதானியம் ஏன் கலசத்துக்குள்ள வைக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த பிரபஞ்சம் அழிவை நோக்கி போய் அழியிற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னு சொன்னா மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல உயிர்கள் ஜனிக்கணும். இந்த உயிர்கள் ஜனிக்கும் போது அவங்க எடுத்துக்கிற உணவுக்கு அது காரணமா இருக்கும். அந்த நெல்லோ அந்த நவதானியங்கள் மீண்டும் பூமியில விழுந்து இங்க மறுபடியும் உருவாகக்கூடிய உயிர்களுக்கு உணவாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் அந்த கலசங்கள்ல நவதானியங்களை போட்டு வச்சாங்க. சரிங்களா? இதுதான் மேல கோபுரத்து மேல கலசம் வைக்கிறதுக்கான ஆஹ், முறை. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போறோம். சரிங்களா? கோயிலுக்கு எப்படி போகணும்? கோயிலுக்கு எப்படி போகணும்?
பாப்பா,
பயபக்தியோட போகணும்.
டேய் பாப்பா, பாப்பா,
ஏன் பயபக்தியோட போகணும்? ஏன் பயபக்தியோட போகணும்?
சேரு தான் பத்தாம போச்சு. அது திடீர்னு இப்போ சேர் இருக்குங்களா?
சுத்தபத்தமா போகணும். ஆ, ஏங்க?
ரெக்கார்டிங் ரெக்கார்டிங்கு
திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்லியிருக்கிறாரு. நிறைய குறள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒரே ஒரு திருக்குறள் மட்டும் நான் சொல்றேன். புறத்தூய்மை நீரான் அமையும். புறத்தூய்மை நீரான் அமையும்னா நம்ம டெய்லியும் காலையில தூங்கி எழுந்திரிச்சு குளிக்கிறோம் இல்லைங்களா? அது நீரால் செய்யப்படுகின்ற சுத்தம். அக தூய்மை அப்படின்னா உள்ளத்துல இருக்கக்கூடிய தூய்மை. இந்த உள்ள தூய்மையை நம்ம எப்படி ஒரு லட்சம் சோப்பை முழுங்கிடலாமா? அதை போய் எல்லாம் சுத்தம் படுத்திட்டு வந்துடும் இல்லைங்களா?
அண்ணா, இந்த இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.
சோப்பை முழுங்கிக்கலாமா? அதுவும் உள்ள போய் ச
ராஜேஷ் செல்லு இருக்கா?
என்ன
சுத்தமாக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சா எல்லாம்
உங்கள்கிட்ட
இதை கூப்பிடுறதா?
சுத்தமாகி வெளியே வந்துடட்டும்னு சொல்ல முடியுமா?
இந்த அவரை கூப்பிடுங்க.
அக தூய்மை அப்படின்னு என்னன்னா நல்ல எண்ணங்கள்,
நம்பர் சொல்லுங்கள்.
எண்பத்தி ரெண்டு எண்ணூற்றி
இருங்க
நல்ல
தொண்ணூற்றி ரெண்டு
இருங்க இருங்க
சிந்தனைகள், நல்ல செயல்பாடுகள். இந்த எண்ணம் தான் நம்மளுடைய உள்ளத்தை தூய்மை செய்கிறது.
சொல்லுங்கள்.
எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு
அப்போ இறைவனை சந்திக்க
எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு
ஐம்பத்தி மூணு
போகும்போது,
எண்பத்தி மூணுங்களா?
ஐம்பத்தி மூணு
இறைவனை சந்திக்க போகும்போது நம்ம
ஐம்பத்தி மூணு
எண்பத்தி ஒம்பது
எப்படி போகணும் தெரியுங்களா?
எண்பத்தி ஒம்பது
உள்ள தூய்மையோடு, உள்ள தூய்மையோடு, நல்ல சிந்தனையோடு உள்ள வரணும்.
முந்நூற்றி பன்னிரெண்டு மூணு ஒன்று ரெண்டு ரெண்டு கூப்பிடுங்க.
அதனாலதான் நம்மளுடைய சரீரத்தை சுத்தம் பண்றதோட மட்டும் இல்லாம உள்ளத்தையும் தூய்மையோடு இந்த இறைவனை தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்?
சார் வந்துட்டீங்களா?
பக்கத்து வீட்டு அக்கா, பங்கத்தக்கா அருமையா பட்டு புடவை கட்டியிருக்கு.
ஆ சார் வந்துட்டீங்களா? எந்த இடத்துல?
எங்க வந்து பேசுவோம்? கோயிலுக்குள்ள வந்துட்டு தான் பேசுவோம். நேத்து கூட பார்த்தக்கா சொல்லவே இல்லை, எடுத்ததே எனக்கு தெரியாது போ. ரொம்ப முக்கியமா நம்மளுக்கு அது.
ஆனா கோயிலுக்குள்ள வந்துதான் நம்ம எல்லாமே பேசுறோம் இல்லையா? பால் வீட்டு பால் காய்ச்சணும், அடுப்பை விட்டு இறக்கணுமா இல்லையா, ஸ்டவ் ஆஃப் பண்ணணுமா இல்லையா, இத்தனை சிந்தனையும் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? கோயிலுக்கு வருவோம், என்னமோ அவசர அவசரமா சாமி கும்பிட்டு அவசர அவசரமா, இந்த அவசரம் நம்மளுக்கு வேண்டாம். ஏன்னா இறைவனை சந்திக்க வரும்போது நம்மளுடைய அவசரம் தேவையில்லை இல்லைங்களா? ரெண்டாவது, மொபைலை கொண்டு போகாதீங்க தயவுசெய்து. இன்னையிலிருந்து ஒரு ஒரு இது வச்சுக்கோங்க, கோயிலுக்கு போகும்போது தயவு செய்து மொபைலை தூக்கிட்டு போகாதீங்க. இறைவனோடு நம்மளுக்கு தொடர்பு ஏற்படும் போது இணையத்தோடு நம்மளுக்கு தொடர்பு வேண்டியதில்லை இல்லைங்களா? இறைவனை பார்க்க வந்திருக்கிறோம், அவங்கிட்ட நம்மளுடைய குறைகளை தீர்க்க வந்திருக்கிறோம். அதை விட்டு போட்டு அப்பதான் யாராவது ஒருத்தங்க போன் பண்ணி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, மனசு கெடும். நல்ல விஷயமா இருந்தா பரவாயில்ல, போன்ல வர்றது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா நம்மளுக்கு தெரியாது. அதனால நம்ம கோயிலை முடிச்சுட்டு வெளியில போற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷமோ ஒரு கால் மணி நேரமோ சரிங்களா, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். இல்லைன்னா போனை வீட்லயே வச்சுட்டு வருவோம், ஒன்றும் ஆயிட மாட்டோம். நேரா வீட்டுக்கு தான் நம்ம போக போறோம். அதை ஒன்று பழக்கத்துக்கு வச்சுக்கோங்க, இல்லைன்னா சைலண்ட்ல போட்டுக்கோங்க. இறைவனோடு தொடர்பில் இருக்கும்போது பிறருடைய தொடர்பு நம்மளுக்கு வேண்டாம், போனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம் சரிங்களா?
மாப்பிள்ளை சாமி வாங்க வாங்க.
அடுத்தது, இந்த தேங்காய் பழம் எல்லாம் கொண்டு வரோம்.
ஆ
கோயிலுக்கு போனா தேங்காய் பழம் கொண்டு போகணும், சும்மா கையை வீசிட்டு எப்படி போறது சொல்றோம் இல்லைங்களா? இந்த கோயிலுக்கு போனா தேங்காய் பழம் எது கொண்டு போறோம்னு யாருக்காவது தெரியுமா?
வரல, இவ்வளோ நேரம் வரல.
கோயிலுக்கு போனா தேங்காய் பழம் ஏன் கொண்டு போறோம்
வா உள்ள வாங்க, பேசுங்க
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு தெரியுமா?
வந்துட்டாரு, வந்து வந்துட்டாரு.
நீங்க எல்லாம் ரொம்ப பெரியவங்க, ரொம்ப வருஷமா கோயிலுக்கு போயிட்டு இருப்பீங்க. ஏன் கோயிலுக்கு தேங்காய்? எங்க அம்மா கொண்டு போனாங்க பாப்பா, எங்க அம்மா எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. கோயிலுக்கு போகும்போது தேங்காய் பழம் கொண்டு போகணும், எலுமிச்சை பழம் கொண்டு போகணும், வெத்தலை கொண்டு போகணும், ஊதுபத்தி கொண்டு போகணும், நல்லெண்ணெய் கொண்டு போகணும், திரி கொண்டு போகணும், விளக்கு கொண்டு போகணும், தீபம் போடணும், சாமி கும்பிடணும்னு சொல்லிச்சு. அதனால நாங்க அப்படியே பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கோங்க. தேங்காய் பழம் எதுக்கு கொண்டு போறோம்னா, அந்த தேங்காய ரொம்ப கடுமையா இருக்கும் மேல ஓடு தேங்காய் மட்டை. இந்த தேங்காய் மட்டை எவ்வளவு கடினமா இருக்குதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையும் கடினமானதுதான் சரிங்களா? அந்த தேங்காய் மட்டையை உரிச்சு அந்த தேங்காயை உடைக்கும் போது சரிசமமா உடைஞ்சு ரெண்டும் பிரிஞ்சு நிற்கும் சரிங்களா? நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் உடைந்து இறைவன் முன்னாட உடைந்து எதுவுமே இல்லை, உள்ள வெள்ளை கலர்ல இருக்கும் தேங்காய் பருப்பு. அந்த மாதிரி என்னுடைய உள்ளம் தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் கொண்டு போறோம். இந்த வாழைப்பழம் பாத்தீங்க அப்படின்னா எல்லா விதைக்கும் பழத்துக்கும் விதை இருக்கும்.
அந்த விதையிலிருந்து மறுபடியும் இன்னொரு செடியை உருவாக்கலாம். ஆனா வாழைப்பழத்துல மட்டும் அந்த விதையை வச்சு இன்னொரு செடியை உருவாக்க முடியாது. பிறவி இல்லா நிலை வேண்டும். எனக்கு ஒரு பிறவி, மறுபடியும் ஒரு பிறவி இருந்ததுன்னா இறைவா வேண்டாம், இதோட போதும். எப்படி வாழைப்பழத்தோட விதையிலிருந்து மீண்டும் இன்னொரு செடி வராதோ அந்த மாதிரி என்னுடைய நிலை இன்னொரு பிறவி எனக்கு வேண்டாம், இந்த பிறவியே போதும் ஆண்டவா அப்படின்னு சொல்லி அந்த வாழைப்பழத்தை நம்ம படைக்கிறோம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு என்ன ஒரு இதுன்னா, எதையுமே அந்த காலத்துல இன்னைக்குதான் நிறைய மருத்துவ வசதி எல்லாம் வந்துருச்சு, அன்னைக்கு அதெல்லாம் இல்லை. இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சளோட சேர்த்து பிழிஞ்சு புண்ணுக்கு கட்டுவாங்க. சிட்ரிக் ஆசிட்னு அதுல ஒரு சாறு இருக்கு, அது மருத்துவ குணம் வாய்ந்தது. சரிங்களா? அதனாலதான் இன்னைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை தெய்வத்தோட பாதத்துல வச்சு கொடுத்து அதை பவ்யமா நம்ம வச்சிருக்கிறோம் வீட்டுல. இந்த எலுமிச்சம்பழத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா கற்பூரம். கற்பூரம் பாத்தீங்கன்னா கெட்டியா இருக்கும், கல் மாதிரி. அதை பத்த வச்சோம் அப்படின்னு சொன்னா எரிஞ்சு காணாம போயிடும், எரிஞ்சு காணாம போயிடும், காத்தோட காத்தா கலந்து போயிடும். அப்படி இறைவனோட நாம நம்மளுடைய மனதை கலக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் கற்பூரத்தை வாங்கிட்டு போறோம். சரிங்களா? வெற்றிலை லக்ஷ்மிக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வத்தை பார்க்க போகும்போது இந்த வெற்றிலை பாக்கு அப்படிங்கிறத நம்ம கொண்டு போவோம். இதுதான் நார்மலா கொண்டு போறது. அந்த காலத்துல எல்லாம் அதுதான் இருந்துச்சு. தனக்கு கிடைச்ச பழங்களை எல்லாம் இறைவனுக்கு படைத்து வழிபாடு செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம் தெரியுங்களா?
கவர் பண்ணாம கொஞ்சம் அங்க போங்க, இங்க லைட் இருக்குது, அதான் அந்த சைடில் வாங்க.
இருக்கிறதுலயே நிறைய தட்டம், எத்தனை தட்டம் வேணும்? ஐயோ அந்த அக்கா கொண்டு வந்தது வாரு சாமிக்கு அத்தனை தட்டம் கொண்டு. உள்ளன்போடு நம்ம எதை கொண்டு போனாலும் இறைவன் ஏற்றுக்கொள்ளுவான். பகட்டுக்காக அடுத்தவ பார்த்து பொறாமப்படட்டும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு போற எந்த பொருளையும் இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது வெறும் காட்சி பொருளாதான் இருக்கும். சரிங்களா? சரி, இப்ப ஓரளவுக்கு நாம ஏன் சாமி கும்பிடுறோம், ஏன் சாமிக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? முருக பெருமானை பத்தி நாம இப்ப பாட போறோம். இந்த முருக பெருமான் ஏன் மூல முதற் கடவுளான விநாயகனுடைய தம்பியாக இருக்கிறார் முருகன். முருகன் என்றால் அழகன் என்று பொருள். முருகன் என்ன அர்த்தம்? அழகன்னு பேர். முருகு அப்படின்னு சொன்னாலே அழகு அப்படின்னு அர்த்தம். இந்த முருக பெருமானை நம்ம வழிபடுறது அவ்வளவு சிறப்பானதுன்னு சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க வீட்டுல வேல் வைக்க கூடாது அப்படின்னு. ஏன்னு கேட்டேன். வேல் வைக்க கூடாதுன்னு சொல்றீங்களே ஏமா அப்படின்னு கேட்டேன். அது நுனி பாத்தீங்கன்னா நல்லா கூர்மையா இருக்குது, அது வந்து குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு.
அவர் அதுக்காக தான் அவதாரமே எடுத்தாரு. அந்த அவதாரத்துல சூரபத்மனை அழிக்கக்கூடிய இடம் திருச்செந்தூர். அவருடைய கோயில்களையே பழனி மலையில் இருக்கக்கூடிய முருகன் பஞ்சலோகத்தால் ஆனதில்லை, நவபாஷாத்தால் ஆனது. நவம்னா ஒன்பதுன்னு அர்த்தம், பாஷாணம்னா விஷம்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொன்னோம்னா விஷமா, பாய்சன், ஐயோ அது எப்படி அப்படின்னு கேட்பாங்க. ஆனா பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், முள்ள முள்ளால எடு, வைரத்தை வைரத்தால அருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நவ பாஷாணத்தால் ஆன முருகன் சிலை அங்க இருக்கு.
அவர் யார்? நம்ம பாக்கியராஜ் தான்.
அது ஒரு மருந்துன்னு சொல்லிட்டாங்க.
பாக்கியராஜ் தான் கட்சிக்கிழமை சொல்லியிருக்காருல்ல, அம்மாட்ட சொல்லியிருக்காரு இல்லைங்க.
நவபாஷாத்தாலான சிலை வந்து மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ போகர் போகர் சித்தர் வந்து அந்த நவபாசான சிலையை பழனியில வச்சிருக்கிறாரு.
பாக்கியராஜ் அவரு தான் தெரியுமில்ல.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாமே நடக்குது.
நாம நிக்கல எடுக்கல
அங்க அந்த
எடுத்தாச்சுண்ணா.
எடுத்தாச்சா?
சிலைக்கு அபிஷேகம் பண்ற அந்த பால், அந்த அபிஷேகம் பஞ்சாமிர்தம் எல்லாம் சாப்பிட்டா உடல் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்பக்கூடிய விஷயமாக அந்த விஷயம் இருக்கு.
ம்
சரிங்களா? பழனி மலை. அதே மாதிரி பஞ்சாமிர்தம் சிவன் மலை, அதாவது சிலமலை, சின்ன மலைன்னு சொல்லிட்டு ஒரு கிராமம். அந்த கிராமத்திலிருந்து தான் அந்த பழனி மலைக்கு பஞ்சாமிர்தம் செய்வதற்காக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பழனி மலை முருகனுக்கு மட்டும் பஞ்சாமிர்தம் செய்வதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா திருத்தணி, சாரி சுவாமி மலை. இந்த சுவாமி மலை அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்பவுமே அப்பா அம்மாவுக்கு தன்னுடைய பிள்ளை தண்ணியில விட புத்திசாலியா, தண்ணியில விட அறிவாளியா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா?
அண்ணா அண்ணா
எப்பவுமே அப்பாவுக்கு ஒரு பெருமையா இருக்கு, என் பையன் என்னையில விட ஸ்மார்ட்டா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, இறைவனுக்கும் உண்டு. சரிங்களா? பிரணவ மந்திரத்தை பிரம்மன் மறந்துட்டாரு. சரிங்களா? நீ படைக்கும் தொழிலை எப்படி செய்யறேன்னு கேட்டா ஓம்ங்கிற நாமத்தை வச்சு செய்யறேன்னாரு. ஓம்ங்கிறதுக்கு அர்த்தம் என்ன சொல்ல தெரியல, பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்ல தெரியல. உடனே என்ன பண்றாரு, பிரம்மனை தூக்கி சிறையில போட்டுட்டாரு. சிவன் வந்து கேக்குறாரு, என்னப்பா படைக்கும் தொழிலை செய்யக்கூடியவரை தூக்கி உள்ள வச்சிருக்கிறியே, இந்த படைக்கும் தொழில் யார் செய்வா கேக்குறாரு. அப்போ படைக்கிறவன் சரியாக இருக்கணும். சரியாக இல்லைன்னா இந்த பூமியில ஜனிக்கக்கூடிய உயிர்கள் தப்பானதாக இருக்கும். அவர் பிரணவ மந்திரத்தை சொல்ல சொல்லுங்க, நான் இது பண்றேன் அப்படின்னு. சரி, உனக்கு தெரியுமா? ஓ தெரியும். அப்ப சொல்லு. இங்க பாருப்பா, நீ அப்பாவா இருக்கலாம், சொல்லி கொடுக்கறவன் குரு. சொல்லி கொடுக்கறவன் யாரு? குரு. இப்போ எங்கிட்ட நீங்க பிரணவ மந்திரத்தோட அர்த்தம் கேக்குறீங்க, அப்ப நான் என்ன மகன் இல்ல குரு.
இந்த இடத்துல போய் நில்லுங்க, இங்கே போய் நில்லுங்க.
குருவுக்கு அடிபணிந்தவன் சிசியன்.
அப்ப எனக்கு அருகில நீ மண்டியிட்டு உட்கார்ந்து வாய் பொத்தி என்கிட்ட கேளு, அப்பதான் நான் பிரணவ மந்திரத்தோட அர்த்தத்தை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றார். சிவன் என்ன பண்றாருன்னா பிரணவ மந்திரத்தை கை கட்டி வாய் பொத்தி மண்டியிட்டு தன்னுடைய மகனுடைய பாதத்துக்கு அடியில உட்கார்றாரு. பிரணவ மந்திரத்திற்கான அர்த்தத்தை சொல்றாரு. சரிங்களா? சோ அப்படிப்பட்ட ஸ்தலம் எது அப்படின்னா சுவாமி மலை. அடுத்தது திருத்தணி. இந்த திருத்தணி திருத்தணிகை, அதாவது சூரபத்மனை வென்றதுக்கு அப்புறம், சரிங்களா, வதம் செய்ததுக்கு அப்புறம் தன்னுடைய கோபத்தை எல்லாம் தணிந்து சாந்தமாக அமர்ந்த மலை தணிகை மலை, திருத்தணி மலை. இந்த திருத்தணி மலையில தான் வேடவகுல பெண்ணான வள்ளிய திருமணம் செய்கிறார். யாருடைய உதவினால? கணேச பெருமானுடைய உதவியால திருமணம் செய்கிறார். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பழமுதிர் சோலை. இந்த பழமுதிர் சோலை அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவன் மலை வடிவத்திலும் பல முருகன் உட்கார்ந்த கோலத்திலையும் அருள் பாலிக்கக்கூடிய இடம் பழமுதிர் சோலை. சோலை அப்படிங்கிறது அந்த ஒரு இது சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி ஆறுபடை வீடுகள் கொண்ட முருகபெருமான் கந்தர் அலங்காரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. சரிங்களா? அது அருணகிரிநாதர் அவருக்கு எழுதின பாடல். முருகன் மீது தீராத பற்று கொண்டவர், தன்னுடைய மக்களுக்காக எழுதின ஒரு இது. அந்த இது பாத்தீங்க அப்படின்னா நாள் என் செய்யும் கோள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் கொடும் கூற்றென் செய்யும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். நாள் என் செய்யும், எல்லா நாளும் நம்மளுக்கு நல்ல நாள் தான், எதுவும் கெட்ட நாள் எல்லாம் கிடையாது. சரிங்களா? நாம நல்லா இருந்தோம் அப்படின்னா அது நல்ல நாள், கெட்டது நடந்ததுன்னா கெட்ட நாள்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா நாள் எந்த நாளும் எல்லா நாளும் நல்ல நாள் தான், கெட்ட நாள் எதுவும் இல்லை. இறைவன் என் முருகன், என் அப்பன் முருகனை நினைத்தால் எல்லா நாளும் எனக்கு நல்ல நாளே. கோள் என் செய்யும், அஷ்டமி நவமி அதுல போகாது இதுல போகாது, மேற்க போன சூளம் கிழக்கு போன சூளம் இல்ல. என் அப்பன் முருகனை நினைத்தால் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. வினைதான் என் செய்யும் சொல்லுவாங்க, நீ செஞ்ச பாவம் தான் உன் குடும்பத்தை இப்படி. முருகனை நினை, வினை எதுவும் செய்யாது. கொடும் கூற்று என் செய்யும், கூற்றுன்னா யமன், யமனும் அஞ்சுவான். என் முருகபெருமானுடைய கந்தர் அலங்கார பாடலை நான் பாடும்போது அந்த யமனே கொஞ்ச நேரம் தயங்குவான். முருக பக்தனாக இருக்கிறான், இவனை கூப்பிடலாமா வேண்டாமா என்று யமனும் தயங்கி நிற்கக்கூடியவனாக இருக்கும் என்னுடைய முருகனுடைய நாமங்களை சொல்வதனால. புரிஞ்சுதுங்களா? இந்த கந்த சஷ்டி கவசம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு முப்பத்தாறு தடவை சொல்லணும்னு சொல்லுவாங்க. இந்த முப்பத்தாறு தடவை நம்மளுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்கான்னு கேட்டா இல்ல. முப்பத்தாறு தடவை கந்த சஷ்டி கவசம் படிச்சோம் அப்படின்னா சுத்தமா ஏழு மணி நேரம் ஆகும். சரிங்களா? ஏழு மணி நேரம் ஆகும். சரி, எப்படி இந்த கந்த சஷ்டி கவசத்தை படிக்கிறது?
அதுக்கு ஒரு வழியை சொன்னார், சரவண பவன். இந்த சரவண பவங்கிற ஆறு எழுத்து, சரிங்களா? இந்த ஆறு எழுத்து ஆறு முறை சொல்லுங்க. அடுத்தது இந்த சாவை தூக்கி முன்னாட போடுங்க, ரணவ பவசான்னு வரும், அத ஆறு முறை. அடுத்த ராங்கிற எழுத்தை முன்னாட போடுங்க, நவச ரவவான்னு வரும், அதை தூக்கி அடுத்த லெட்டர் ஆறு. இப்படி ஆறு எழுத்துக்களையும் மாத்தி மாத்தி போடும் போது ஆறு ஆறு முப்பத்தாறு தடவை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது கந்த சஷ்டி கவசம் படிச்ச ஒரு இது கிடை பலன் கிடைக்கும். சரிங்களா? சரவண பவ என்பது ஆறு எழுத்து, ஆறு முகம் என்பது ஐந்து எழுத்து, முருகன் என்பது நான்கு எழுத்து, முருகா என்பது சாரி முருகா என்பது மூன்று எழுத்து, வேல் என்பது இரண்டு எழுத்து, ஓம் என்பது ஓர் எழுத்து என்று மந்திரங்களை நாம் சொல்லும் போது ஓம்ங்கிற மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குதுங்க. நீங்க உங்க உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு இறைவன் முன்னால உங்க பூஜை அறையில உட்கார்ந்து ஓம்ங்கிற வார்த்தையை உங்களால் எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அதை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா உங்க உடல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளியே வரும். நம்மளுடைய அந்த ஓம்ங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. இது நான் அனுபவிச்சிருக்கேன். இதை அனுபவிச்சு நான் சொல்றேமா, ஓம்ங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. சரிங்களா? சரி, குழந்தைகளுக்கு இந்த நா பிறல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நாவு வந்து சுழன்று வராது. சில வார்த்தைகள் எல்லாம் அவங்களுக்கு சொல்றது புரியாது நம்மளுக்கு. ஆனா இவங்கள மாதிரி பெரியவங்க இருந்த போது நம்மளுக்கு சில பாடல் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஓடுற நரியில ஒரு நரி குள்ள நரி குள்ள நரி முதுகுல ஒரு முடி நரமுடி, வேகமா சொல்லும் போது நம்மளுக்கு அந்த நா வந்து சுழன்ற வரும். ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாது. இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு இந்த கந்த சஷ்டி கவசத்துல ர ர ர ர ர ர டு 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 அந்த பாட்டை படிக்க வையுங்க. உங்க குழந்தைக்கு கண்டிப்பா நா பிறல் பயிற்சி வரும். சரிங்களா? இது அனுபவிச்சு சொல்லக்கூடிய ஒரு உண்மை. என்கிட்ட நான் வந்து பெரிய வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆசிரியை. என்கிட்ட வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா, மேம் நான் தமிழ் வாத்தியார், சரிங்களா? இந்த நாவிரல் பயிற்சி எப்படி அவங்களுக்கு சில வார்த்தைகள் எல்லாம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்துவா இருந்ததுன்னா கண்டிப்பா நான் சொல்லக்கூடியது என்னன்னா, கந்த சஷ்டி கவசம் பத்து நாளைக்கு படிக்க வையுங்க, உதவி செய்யுங்க. எல்லாமே கண்ணை மூடுற ஒரு நிமிஷம் வரைக்கும் தான். அது அது முடிஞ்சது அப்படின்னா, இப்ப என் பேர் பத்து தடவை சொன்னாரு புவனேஸ்வரி சுப்பிரமணியம்னு, கண்ணை மூடிட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க?
யோசிச்சு பாருங்க, புவனேஸ்வரி சுப்பிரமணியம்னா சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா இருக்காது. இந்த நாமம் கூட நம்மை விட்டு போய்விடும் கண்ணை மூடிவிட்டால். அதனால இருக்கும் வரைக்கும் சந்தோஷமா இருப்போம், இறை வழிபாட்டை சிறப்பாக மேற்கொள்வோம், இறைவனோடு ஐக்கியமாவோம். நம்ம நாம செய்த புண்ணியங்கள் மட்டும்தான் நம்ம கூட வருது, சரிங்களா? அதனால இறை வழிபாடு மன மனதார செய்வோம், மனமுருகி வேண்டுவோம், நல்லதே நினைப்போம், நல்ல விஷயங்களே நடக்கட்டும். அம்மனுடைய அருளும் கணக்கம்பட்டி ஐயனுடைய அருளும் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளும் இந்த ஊருக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சத்குருவே சரணம். சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் பழனிச்சாமி சுவாமிகள் திருவடிகளே வாழ்க வாழ்க வாழ்கவே.